கவியா, கவி, இங்கே வா. இங்கே வந்து பாரு, ஓடியா. யாருன்னு பாரு, வந்து பாரு. நம்ம வீட்டுக்கு ஒரு விருந்தாளி வந்திருக்காங்க.
அந்த தர்மராஜ் அவன் வீட்டுக்கு எப்ப வரான் போறான்னு தெரிஞ்சுக்க சர்வேலன்ஸ் கேமராலாம் தேவையில்லை. இந்த மனுஷன் போதும். நாள் ஃபுல்லா தனிமையிலே இருக்கிற ஒரு வாட்ச்மேனுக்கு யாராவது அவனை மதிச்சு பேச்சு கொடுத்தா போதும்.
யாரு? போய் வா, வாங்கன்னு சொல்லு. போ, வாங்க, உள்ள வாங்கன்னு சொல்லு.
ஒருத்தருக்கு நம்மளை பிடிக்கணும்னா அவங்கள சிரிக்க வச்சாலே போதும். ஆனா அவருக்கு எங்களை தெரியும்.
உள்ள வாங்கன்னு சொல்லு.
ஸோ
ஆ, உள்ள வாங்கன்னு சொல்லு.
ஒன்றும் இல்லை, நீங்க சாதாரணமா அவர்கிட்ட அட்ரஸ் கேட்குற மாதிரி போயிட்டு ஒரு ஜோக் சொல்லுங்க.
ஏன் இன்னொருத்தவங்களும் வந்திருக்காங்க.
மொக்க ஜோக் தான், ஆனா அது முடியும் போது நீங்களே சிரிக்க ஆரம்பிச்சிருங்க.
டொயின்.
அவர் சிரிக்க தான் ஆகணும்.
இன்னும் ரெண்டு பேர் இப்படி நிற்கிறாங்களே. நிற்கிற, இறங்கிறாதா, முட்டி விட்டுரும். என்ன வேணும் ரெண்டு பேருக்கும்? தண்ணி ஊற்றி வைப்போமா? வா, கஞ்சி தண்ணி இருக்கு, ஊற்றி வைப்போம். பாவம், நிழலுக்கு நிற்கிதாடா. சரி சரி சரி, இந்த மரத்தோட நிழலுக்கு நிற்கிது.
ஸோ ரொம்ப சிம்பிள். நாளைக்கு நீங்க அந்த வாட்ச்மேன் கிட்ட
கிட்ட போகாதா. என்னையா,
ஒரு நாயை வாக்கிங் கூட்டு போறோன்னு ஏரியாவுக்கு தெரியாம யாரும் சந்தேகப்பட மாட்டாங்க.
என்ன வந்துச்சு? ரெண்டு மாடா? சரிட்டு வா, நிழலுக்கு தான் நிற்கிது பாவம். இந்தா இன்னொன்று, மூணு பேர். ஆ, வண்டி சாச்சி விட்றாதியா. அப்பாட்டு வண்டி சாச்சி விட்றாதியா. வாங்க. சூ சொல்லாத, முட்டை வரும்.
ஜாமி.
விலகு போ. அப்படியே பின்னாடி போய் தண்ணி வைப்போம். ஏன் கேமரா இருட்டாக இருக்குது? இங்கே இருங்க, வாரோம். ஏன் மெல்ல தரேன். இல்லை இல்லை, நான் வரேன். இந்த வாளியில் ஊற்று. இந்தா, இந்த வாளியை பிடிச்சிக்க, அம்மா தூக்கி ஊற்றுறேன். கை கீழே வை, வரேன். ம், தூக்கிட்டு போமா. வா, போ. போய் அந்த பக்கம் கேட்ட தரேன். இந்த கேட்டு இல்லை, இப்படி போகக்கூடாது, இப்படி வா. சேர்லாம் அங்கே அங்கே கிடக்கு பாரு. வா, போய் கேட்ட தர, ஓடு. நீங்கிட்டே வா, மாடு முட்டிட போகுது. நான் வச்சுட்டு வரேன். வா வா, ஓடி ஓடிடுமா, மாடு முட்டிடும். குடிக்கட்டும், குடிக்கிட்டு வா. அப்புறம் வந்து வாளி எடுத்துக்குவோம். கொட்டிட்டுருமோ?
ஐயோ, எல்லா மாடும் வந்துச்சுன்னா கொட்டி விட்டுருமே.
போட்டும் போட்டும்.
சரி, குடிக்கிட்டு வா, நம்ம போவோம். ஏ, கொட்டிடுச்சு. C C C C C C, தெரியும்டா எனக்கு. ஏ தும்மலா? இன்னைக்கு என்னடா குழம்பு? ஆ, என்ன செடி உண்டுனியா நீனாவா? என்ன செடி? ஆ, பரவாயில்லையே.
ஆனப்பா.
ம்.
செட்டி ஆனல.
ஆ, இந்தா. வளரும், நாளைக்கு தான் வளரும். வச்ச உடனே வளராது. கீழே விழுந்து கிடந்துச்சா? வெம்பிருச்சு. வெம்புன காய் கசக்கும். இந்த அமுங்குது பாரு. இப்படி அமுங்குச்சுன்னா உள்ளே வெம்பி பழுத்திருக்குன்னு அர்த்தம். தூக்கி போட்டுரு, வேணாம். வேறு மரத்தில் இருக்கான்னு பாரு. இந்தா நிறையா விழுந்து கிடக்கு. இது கொஞ்சம் நல்ல காயாக இருக்குடா. வேணாம் வேணாம், நல்லா இல்லை. இதை கழுவிட்டு சாப்பிடு. கழுவிட்டு சாப்பிடலே, உள்ளே போய் கழுவிட்டு சாப்பிடு. ஓடு. மாடு தண்ணி குடிச்சிருச்சு, வா, பக்கெட் எடுத்துகிட்டு வந்துடுவோம். போ, திறந்து பாரு. ம், வச்சுக்கிறவா? ஆ, குடிச்சிருச்சு, அவ்வளோதான். கொய்யாப்பழம் போடுவோமா அதுக்கு? இந்தா, சாப்பிடுங்க.
என்ன மாட்டு அன்னைக்கு?
ம்.
என்ன மாட்டு?
மூணு மாடு.
மூணு மாட்டு.
ஆமாம்.
அன்னைக்கு.
சரி, பக்கெட் எடுத்துகிட்டு வா. நீ போ, நான் எடுத்துகிட்டு வரேன். சோறு சாப்பிட்டு, சரி, சாப்பிட்டு போட்டுட்டு வா, அப்புறம் வந்து எடுத்துக்கிடுவோம்.
ஆமா.
ஆமாம், நம்மளுக்கு வேலை இருக்கு.
ஊச்சிலம்மா.
ஆ, போங்கய்யா.
நாய்க்குட்டி இல்லாத.
ஆஹா, வீட்டுக்குள்ளே போய் விளாடு. நாய்க்குட்டி விளாட்டு மண்ணுக்குள்ளே விளாடக்கூடாது. போ போ போ, போயிட்டே இரு. பாய் சொல்லு. பாய். நாய்க்குட்டியா? சு சு, போ போ போ. இதான் நாய்க்குட்டி விளாட்டு. விளாடு.